வணங்குகின்றேன் குருவே. குருவே, அந்த காலத்தில் பெண்களை மங்கை என்றும் மாது என்றும் நங்கை என்றும் ஏன் அப்படி அழைத்தார்கள்? வணக்கம் சீடரே, வருக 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 வருக. சொல்கிறேன் கேளுங்கள். அந்த காலத்தில் பெண்களை பெயர் சொல்லி அழைப்பது ஒரு மரியாதை குறைவான ஒரு வழக்கமாக இருந்துள்ளது. இப்போ எல்லாம் பார்த்தீங்களா, ஆண்கள் பேரை கேட்டால் பெண்கள் சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி அந்த காலத்தில் பெண்கள் பேரை கேட்டால் ஆண்கள் சொல்லவும் மாட்டாங்க, கூப்பிடவும் மாட்டாங்களாம். அதனால தான் அவங்க மங்கை, நங்கை, மாது அப்படின்னு கூப்பிட்ருக்காங்க. மங்கைனா இளம் பெண் என்று அர்த்தம். நங்கை என்றால் மணமகள் போல் அழகானவள் என்ற அர்த்தம். மாது என்றால் மனைவி என்று அர்த்தம். சரி நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். என்னோட சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நலமுடன் வாழ்க என்று மனதார வாழ்த்துகின்றேன். ஒரு சின்ன விஷயம், இப்போது நம்ம பெண்களை நாம் எப்படி அழைக்கின்றோம் என்று சிந்தித்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.